குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. ஞானநந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிக கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஐகிரிவ ஐகிரிவ முபாஸ்மகே. குரு ஆஸ்ட்ரோ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு நம்ம குரு ஆஸ்ட்ரோ தமிழ் சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னா, சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மீனராசி அன்பர்களே, இதுவரையிலும் விரய சனியாக இருந்து வந்த சனி பகவான் இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று உங்களுக்கு ராசியில் சஞ்சா சஞ்சாரம் செய்வதால் சன் சந்திரன் சனி இணைவு ஏற்படுவது ஏற்படுவது இது ஜென்ம சனி என்று கூறுவார்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன்னா மனசு, சனினா வந்து ஒரு தாமதமான கிரகம். இதுல வந்து சந்திரன் சனி இணைவு ஜென்ம ராசியில முடிவெடுப்பதுல வந்து ரொம்ப குழப்பமான சூழ்நிலைகள், கலக்கமும் ஏற்படும். இந்த ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகள்ல வந்து நீங்க முடிவெடுக்க வேண்டிய காலகட்டங்களா இது இருக்கும். அதே மாதிரி சமுதாயத்திலையும் உங்கள் உங்களை வந்து விவாத விவாதத்திற்கு உள்ளாக்குவாங்க. உங்க மேல வந்து சேற்றை வாரி பூசுற நிகழ்வுகள் நடைபெறத்துக்கான கா காலமா இருக்கு. காரணம் இன்றி நீங்களே வந்து பய உணர்வுல இருப்பீங்க. ஆஹ் என்ன ஏதாவது நடந்துருமோ அப்படின்ற பய உணர்வுகள் அதிகமான சிந்தனைகள் வந்து உங்களுக்கு அதிகமா போயிட்டு இருக்கும். நெருங்கிய உண உறவினர்களே உங்களை வந்து அவமானப்படுத்துறதுக்கான சூழ்நிலைகளும் வந்து வந்துடும். கணவன் மனைவி இடையே உறவில வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தொ கூட்டாளி நண்பர்கள், அதே மாதிரி தொ தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வந்து முடிவெடுக்கும் போது நீங்க வந்து யோசிச்சு சிந்திச்சு முடிவெடுக்க வேண்டிய காலகட்டங்களா இது இருக்கு. அதிகம் இந்த ஜென்மசனி காலகட்டத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டங்கிறது வந்து பெருசா கை கொடுக்காது. ஏன்னா சனீஸ்வரன் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவர் கிடையாது, உழைப்பை மட்டுமே அதிகமா கொடுப்பாரு. உழைப்பை நீங்க எப்ப வந்து முன்னாடி தூக்கி நிறுத்துறீங்களோ அப்பெல்லாம் சனீஸ்வரன் உங்களுக்கு வந்து நன்மை பண்ணிடுவாரு. அது ஜென்ம சனி, அதனால நம்ம வந்து கஷ்டப்படணுமோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேணாம். அதே மாதிரி ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பார்வை பண்றதுனால நண்பர்கள் ஆஹ் நண்பர்கள் கூட போயிட்டு ஆஹ் விஷயங்கள் செய்யும்போது பார்த்து செய்யணும். அதே மாதிரி ஆஹ் ஒப்பந்த விஷயங்கள்ல வந்து நீங்க வந்து கவனமா இருக்கணும். ஏழாம் இடத்தை பார்வை பண்றதுனால ஆஹ் கணவன் மனைவி இடையே கூட்டாளிகள் இவங்க கூட எல்லாம் வந்து ஆஹ் பழகும்போது பார்த்து பழகணும். சண்டை போடக்கூடாது, வாக்குவாதத்துல இறங்கக்கூடாது. சனினாவே சகிப்பு தன்மைங்க. நீங்க வந்து ஜென்ம சனி காலத்துல நீங்க என்ன கத்துக்க போறீங்கன்னா சகிப்புத்தன்மை தான் கத்துக்க போறீங்க. உழைப்புனா என்னங்கிறத வந்து சனி பகவான் உங்களுக்கு வந்து உணர்த்துவார். நீங்க வந்து ரொம்ப ஒரு சிறந்த மனிதரா மனிதனா உருவாகிறதுல வந்து சனி பகவான் பங்கு அதிகமா இருக்கும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வந்து முடிவெடுக்கும் போது யோசிச்சு செயல்படும் போது நமக்கு நன்மைகள் தந்துருவாரு. தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து மாற்றங்களை உண்டு பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் அதே மாதிரி இது ஜென்ம சனி வந்துருச்சு, நமக்கு இதெல்லாம் வந்து இப்படிதான் நடக்கும், ஆஹ் கொஞ்சம் பார்த்து, இது வந்து ஒரு எச்சரிக்கை தான் உங்களுக்கு. உங்களுடைய ஜாதகத்தின் தசா புத்திகள் உங்களுக்கு அது எப்படி பலமா இருக்கா பலவீனமா இருக்காங்கிறத பார்த்துதான் இந்த ஏழரை சனியில ஜென்ம சனி வந்து உங்களுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி அது ஏற்கனவே வந்து மீன ராசியில தான் ராகு பகவான் இருக்காரு, கோச்சார ராகு. ஸோ வந்து கொஞ்சம் இந்த காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு உடல்நிலை தொந்தரவுகள் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்கள் உடல்நிலை உடல்நிலையை வந்து பார்த்துக்கணும். ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் நீங்க போய் மருத்துவரிடம் வந்து காமிக்கணும். அதே போல இதுக்கு வந்து என்ன பண்ணலாம், ஆஹ் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, இதை வந்து நீங்க இன்னும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதே மாதிரி நீங்க காலையில வந்து சீக்கிரமா எந்திரிக்க முயற்சி பண்ணணும். ஏன்னா ஆஹ் சந்திரன் கூட சனி இருக்கும்போது உங்களுக்கு உடல் சோர்வை தருவாரு, காலதாமதத்தை ஏற்படுத்துவாரு. அதனால நீங்க சூரியன் உதய சூரிய உதயத்துக்கு முன்னாடியே வந்து நீங்க வந்து உங்க நாளை தொடங்குங்க. இது வந்து ஒரு சிறந்த பரிகாரம், வாழ்வியல்லே இது வந்து ஒரு சிறந்த பரிகாரமா இது இருக்கும். எப்ப நீங்க வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு உங்கள் வேலைகளை, அன்றாட வேலைகளை வந்து நீங்க செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ வந்து உங்களுடைய வாழ்வியல் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க பார்க்கலாம். ஜென்ம சனியை பத்தி கவலைகள் உங்களுக்கு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உழைப்பை முன்னிறுத்துங்க. அதே மாதிரி ஆஹ் அதிகமா ஆஹ் கர்ம காரியங்கள்ல ஈடுபடாதீங்க. ஐ மீன் ஆஹ் என்னன்னா அவங்கள தேவையில்லாம ஒருத்தவங்களை திட்டுறது, தேவையில்லாத அவங்கள வந்து துன்புறுத்துறது, இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு பிடிக்காத விஷயம். உதவுங்க. ஊன உடல் ஊனமுற்றோர்களுக்கும் வயதானவர்களுக்கும் நீங்க வந்து தான தர்மங்கள் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. இந்த ஜென்ம சனி உங்களை ஒண்ணுமே பண்ணாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி திருநள்ளாறு குச்சனூர் சனீஸ்வரன் சனி பகவான் ஆலயம் செல்றது இது வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அந்த அங்க போய் நீராடி சனீஸ்வர பகவானை வந்து நீங்க வந்து ஆஹ் தரிசனம் பண்ணா உங்களுக்கு நன்மைகள் தரும். அதே போல வந்து உங்க வீட்டுல ப வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்க அரச மரத்துக்கு அடியில இருக்கிற விநாயகரை வந்து நீங்க வண வணங்க வணங்கினா சனீஸ்வரனோட சனி பகவானோட தாக்கம் கம்மியாகும். அரச மரத்து அடியில் இருக்க விநாயகரை வந்து நீங்க ஒரு பதினோரு சுற்று வலம் வந்து விநாயகரை வணங்குங்க. ஜென்ம சனி பாதிப்புகளிலிருந்து மீண்டு விடலாம். நன்றி.